Congress தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம் என்பது கடந்த பல ஆண்டுகளாக பேசப்படுகிற வார்த்தை. இது வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, மூப்பனார், டிவி கே இளங்கோவன் இவங்கெல்லாம் பேசுனது இன்றைக்கி selvaperunthagai பேச ஆரம்பிச்சிருக்காரு. லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் தான் ஓட்ஸ் இருக்குது Congress. தனியாக நின்றுதுன்னா Congress ஜீரோ. ஆனால் Congress இல்லாமல் திமுக நின்றுதுன்னா திமுக அசம்பிளியில் அறுபது சீட்டு தாண்ட முடியாது. டெல்லியில் Congress தலைமையோட ஆசீர்வாதத்தோடு தான் பேசுகிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். rahul gandhi யோட ஆசீர்வாதத்தை தான் தி ஆசீர்வாதத்துடன் தான் திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார் selvaperunthagai. இருபத்தாறு எலெக்ஷனை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்தியாவிலேயே Congress ஐ தோளில் சுமக்கிற ஒரே கட்சி திமுக தான். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகிற பத்து சீட்டு தான் Modi one point zero, Modi two point ஜீரோவில் Congress ஓட எண்ணிக்கையை அங்கே உயர்த்தி இருக்கு. சரி, இருபத்தாறில் இருபத்தி ஒன்றில் இருந்த கூட்டணியை அப்படியே தக்க வச்சு போகணும் அல்லது புதிய கட்சிகளை சேர்க்கணுன்ற நிர்பந்தம் திமுகவுக்கு தான் அதிகம். திமுகவுக்கு தான் ப்ரெஷர்ஸ் அதிகம், Congress உக்கு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அந்த பாயிண்ட்டை தான், அந்த வீக்னஸை தான் இன்றைக்கி தொட ஆரம்பிச்சிருக்காரு selvaperunthagai. டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸில் எழுதி வச்சுக்கோங்க, இந்த இருபத்தொன்னில் அடங்கி போன மாதிரி ரெண்டு கூட்டணியிலுமே இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. போத் ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே, இந்த ரெண்டு கூட்டணியிலுமே, நான் டிஎம்கே மட்டும் சொல்லலை, ரெண்டு கூட்டணியிலுமே இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வெளிப்படையாக வைப்பார்கள். கடந்த காலங்களில் அந்த கோரிக்கையை இடது கையால் புறந்தள்ளியது போல திமுகவோ அதிமுகவோ வரும் காலங்களில் இருபத்தாறில் அதை செய்ய முடியாது. நானும் செய்திகள் கேள்விப்படுகிறேன், அமைச்சரவையில் மாற்றங்கள் இருக்கும் என்று நான் செய்தி கேள்விப்படுகிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்கிறார்கள். துணை முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம்லாம் தேவையில்லை. ஏன்னா அது வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து துணை பிரதமர், துணை முதலமைச்சர்லாம் பதவி கிடையவே கிடையாது. ஒரு ஜியோவில் போட்டுட்டு போயிடுவாங்க, அது அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு தான் அது. அவருக்கு முக்கிய துறைகள் கொடுக்கப்படுன்றாங்க. இலாக்கா மாற்றம் இருக்கும் என்று தான் நானும் கேள்விப்படுகிறேன்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நன்றாக இருக்கு.
சார், இப்போ தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியமாக பேசுபொருள் அப்படின்னு பார்த்தா இப்போது Congress கட்சியினுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்களுடைய பேச்சுகள். திடீர்னு ஒரு திமுக அரசை சாடுவது போல திமுக ஒரு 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 தன்னுடைய Congress இனுடைய ஒரு செல்வாக்கு அதிகரிச்சுக்கணும், ஒரு முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது போன்ற பேச்சுக்கள். இன்னும் சொல்ல போனால் எக்ஸாக்டாகவே ஏன் ஒரு Congress பேரியக்கம் ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கள் எல்லாமே இருந்தது. இந்த திடீர்னு இந்த பேச்சுக்கள் எழுவதற்கான காரணம் என்ன, என்ன மாதிரியான மனநிலை ஏற்பட்டிருக்கிறது கூட்டணியில் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களுக்கு வழிவகுத்திருக்கு. இதுல உங்களுடைய பார்வை என்ன?
selvaperunthagai Congress தனித்து போட்டியிடணும், ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வருஷம் பொறுத்து நம்ம ஆட்சி இல்லாமல் இருக்கோம், ஆட்சி வரணும், காமராஜர் ஆட்சியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. Congress தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம் என்பது கடந்த பல ஆண்டுகளாக பேசப்படுகிற வார்த்தை. இது வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, மூப்பனார், ஈவி கே இளங்கோவன் இவங்கெல்லாம் பேசுனது இன்றைக்கி selvaperunthagai பேச ஆரம்பிச்சிருக்காரு. நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு, four point five percent, less than five percent தான் ஓட்ஸ் இருக்குது Congress. திமுகவை நம்பி தான் Congress இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் திமுக இல்லைன்னா Congress உக்கு வாக்குகள் வராதுன்றதும் உண்மை. தனியாக நின்றுதுன்னா Congress ஜீரோ. ஆனால் Congress இல்லாமல் திமுக நின்றுதுன்னா திமுக அசம்பிளியில் அறுபது சீட்டு தாண்ட முடியாது. இது இதுதான் உண்மை. உங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் தனி ஆ வின்னிங் ஃபேக்டர் Congress தான், contributory factor, they depend on each other.
பல இடங்கள்ல வின்னிங் ஃபேக்டர்ஸாக இருக்கு. பல இடங்கள்ல வின்னிங் ஃபேக்டர்ஸ் தான் இவங்களுடைய voting percentage.
ரெண்டாயிரத்தி பதினேழுல எல்லாம் த பதினாலில் தனித்தனியாக நின்று சைபர் ஆனாங்க. ஆகவே தனித்து நின்று அதிமுக ஆட்சியை பிடிக்கிற மாதிரி திமுகவால் பிடிக்க முடியாது Congress உதவி இல்லாமல். Congress இருந்தாலும் பத்தாது, கூட்டணி கட்சிகளும் வேணுன்றது தான் ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியால் வந்த அந்த ஒன்றரை பர்சன்ட் தான் டில்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு selvaperunthagai இப்படி பேசுவது டெல்லியில் Congress தலைமையோட ஆசீர்வாதத்தோட தான் பேசுகிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். rahul gandhi யோட ஆசீர்வாதத்தை தான் தி ஆசீர்வாதத்துடன் தான் திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார் selvaperunthagai. இருபத்தாறு எலெக்ஷனை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? இருபத்தாறுலையும் கூட்டணி தொடரும்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனால் இருபத்தாறுல கூட்டணி தொடராதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆகவே selvaperunthagai நன்கு திட்டமிட்டு ஒரு நோக்கத்துடன் தான் திமுகவை சீண்டும் விதத்தில் பேச ஆரம்பித்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இன்னும் பத்து நாளில் தேர்தல் முடிவுகள் வருது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி வரும். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி இப்படியே இதே ரூபத்தில் தொடர்வதற்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் எனக்கு தோணுது. மூணு எலெக்ஷனாக இருக்க கூட்டணி இது. ரொம்ப கலைஞர் பீரியடில் கூட மூணு எலெக்ஷனில் எந்த கூட்டணியும் ஒரே கூட்டணி தொடர்ந்ததே கிடையாது. பத்தொம்போது பார்லிமெண்ட், இருபத்தொன்று அசம்பிளி, இருபத்தி நாலு பார்லிமெண்ட். கண்டிப்பாக இது நாலாவது முறை இந்த கூட்டணி தொடராது. ஏதாவது ரூபத்தில் மாற்றம் வரும். அது என்ன மாதிரி மாற்றம்ன்றதை நம்ம இப்போ சொல்ல முடியாது. நாலாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தான் சொல்ல முடியும். தொடர்ச்சியாக நம்முடைய selvaperunthagai பேசக்கூடிய பேச்சுக்கள் செயல் திட்டத்துடன் தான் அவர் Congress, தமிழ்நாடு Congress செயல்பட ஆரம்பித்திருக்கிறது என்று என்பதை உணர்த்துகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக Congress உக்கு திமுக தேவை. ஆனால் அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு Congress தேவை. அந்த பாயிண்ட் அவர் பிடிச்சிட்டாரு. பட் திமுக கிட்ட கவர்மெண்ட் இருக்குது, அவங்க எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதை நம்ம திமுகவை குறைச்சி மதிப்பிட முடியாது. ரெண்டாவது, ஜூன் நாலு ரிசல்ட்டை பொறுத்தது இந்த விஷயம். அங்கே வரக்கூடியதை பொறுத்து தான் இங்கே அது எதிரொலிக்கும். எப்படி இருந்தாலும் பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் இருந்த கூட்டணி இருபத்தாறில் தொடர்வதற்கு வாய்ப்புகள் குறைவுன்னு தான் எனக்கு தோணும்.
இல்லைன்னா இப்போ அந்த ரிசல்ட்டு அதை பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னாலுமே இங்கே ரிசல்ட் எப்படி வந்தாலுமே இப்போ சொன்ன மாதிரி திமுக இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய நிழல்ல Congress இருக்கிறாங்க. அதாவது Congress தன்னுடைய தனித்துவத்தை இழந்து திமுக விட்டு போனால் இவங்களுக்கு வழி இல்லைன்ற ஒரு நிலையை மாற்றணும்னு நினைக்கிற selvaperunthagai அவர்கள் ஒருவேளை திமுக கிட்ட இருந்து பிரிஞ்சாதான் அது Congress க்கு பலம் அப்படின்னு கூட நினைக்கலாம் இல்லைங்களா? இப்போ
இது நீங்கள் அந்த காலத்தில் வாழப்பாடி ராமமூர்த்தி, மூப்பனார் இவங்கெல்லாம் பேசுனது முப்பது வருஷத்துக்கு மேலே நீங்கள் பார்க்கல, பிறந்திருக்க மாட்டீங்க நீங்களாம்.
பேசாத பேச்செல்லாம் பேசுவாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் முடிஞ்சோடனேயும் காமராஜர் ஆட்சி அமைப்போம், தனியாக நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம்னு போய் பயங்கர காமெடி பீஸாகவே வரும். அதெல்லாம் கரெக்டாக தேர்தல் நெருங்கும் போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது Congress என்ன பண்ணும், போய் திமுகவோட ஒட்டிக்கும் அல்லது அண்ணா திமுகவோட ஒட்டிக்கும், ரெண்டு பேர் யாராவது ஒருத்தரோட. ஜெயலலிதா அறுத்து எரிஞ்ச பிறகு வேற வழியே இல்லாமல் திமுகவோட தான் Congress வந்தது. இப்போ இது அசம்பிளி எலெக்ஷனில் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க. பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் நடுப்புற ரெண்டு வருஷம் அதில் அடக்கி வாசிச்சாங்க. பத்தொம்போது பார்லிமெண்ட் இருபத்தொன்று அசம்பிளியில் அடக்கி வாசிச்சாங்க. ராஜுக்கு rahul gandhi தான் அடுத்த பிரதமர்னே ஸ்டாலின் சொன்னார். வாஷ் அவுட் ஆச்சு கடைசியில். அது இருபத்தொன்னில் தேர்தலில் இருபத்தஞ்சு சீட்டு கேட்டு இழுபறியாகி நாற்பது சீட்லேருந்து இருபத்தஞ்சு சீட்டுக்கு வந்து கடைசியில் கூட்டணியே இருக்காதுன்ற லெவல் வந்த பிறகு லெவன்த் ஹவரில் தான் சோனியா காந்தி தலையிட்டு தான் இருபத்தஞ்சு சீட்டுக்கு அட்ஜஸ்ட் ஆனாங்க. பதினெட்டு சீட்டு ஜெயிச்சாங்க. பார்லிமெண்ட்ல பத்து சீட்டு கொடுத்து அப்படியே தக்க வச்சுக்கிட்டாரு. இந்தியாவிலேயே Congress ஐ தோளில் சுமக்கிற ஒரே கட்சி திமுக தான். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகிற பத்து சீட்டு தான். Modi one point zero, Modi two point ஜீரோவில் Congress ஓட எண்ணிக்கையை அங்கே உயர்த்தி இருக்கு. மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் நாற்பத்தி நாலு சீட்டு, பத்து சீட்டு இங்கேருந்து போச்சு. இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு. தமிழ்நாட்டில் இருக்க நான் பத்து குறைஞ்சிருந்துன்னா இன்றைக்கி என்ன உங்களுக்கு கதை, நாற்பத்தி ரெண்டு சீட்டு தான். அதனால் திமுகவை நம்பி தான் Congress இருக்குது. ஆனால் Congress இல்லைன்னா திமுகவும் ஜெயிக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. பாத்தியதை வந்து திமுகவுக்கு தான் அதிகம். இப்போ பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் Congress உக்கு பாத்தியதை அதிகம், அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் ஸ்டேக்ஸ் அதிகம். கரெக்டாக அந்த பாயிண்ட்டை குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்கார் selvaperunthagai.
தங்களுக்கான வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்போ இந்த இடத்துல அப்படின்னு.
ஆமாம், பார்கெனிங் பவர் கண்டிப்பாக வந்து இருபத்தஞ்சு சீட்டுக்கெல்லாம் அடுத்த ஒத்துக்க மாட்டாங்க. அகைன் இது டிபெண்ட்ஸ் ஆன், இப்போ இது ரொம்ப ப்ரிமெச்சூர். நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு தான் இதை பேச முடியும். ஒருவேளை Congress படுதோல்வியை சந்திக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வந்து பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு தான் கூடுது, இல்லை ஐம்பத்தி ரெண்டே குறையுதுன்னு வச்சுக்கோங்க, Congress உக்கு என்ன வேணால் நடக்கலாம். அப்போ திமுக கண்டிப்பாக இருபத்தி ஆறில் Congress ஐ தோளில் சுமக்காது. ஆனால் Congress இல்லைன்னா திமுகவுக்கு இங்கே ரொம்ப நெருக்கடி, அதை மறந்துடாதீங்க. விஜய் ஃபேக்டர்லாம் இருக்குது. அங்கே ரிசல்ட் எப்படி போனாலுமே, இப்படியும் சொல்லலாம், ஜூன் நாலு ரிசல்ட் எப்படி போனாலுமே Congress வந்து இந்த பேச்சுக்களை அதிகமாக பேசுறது மூலமாக அது திமுகவுக்கு தான் நெருக்கடியை உண்டாக்கும். ஏன்னா அடுத்த முறை ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிர்பந்தம் வந்து திமுக தான் இருக்க ஒழிய Congress உக்கு ஒன்றும் கிடையாது. Congress உக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆகவே அந்த நெருக்கடிக்கு திமுகவை உள்ளே தள்ளுகிறது Congress. selvaperunthagai உடைய இந்த கருத்துக்கள் வாயில வந்த வார்த்தை, ஏதோ தோணுனதை பேசுனதை தோன்ற பேசுகிறார் கிடையவே கிடையாது. ஏதோ கண்டதை பேசுகிறார் இல்லை. It's a calculated political move. இது அகில இந்திய தலைமையின் ஆசீர்வாதத்துடன் தான் இது நடக்கிறது.
அப்போ இந்த ஒரு சிறு மாற்றத்திற்கான பெரு மாற்றத்திற்கான வாய்ப்புகளை அதிமுக பயன்படுத்திக்க பார்ப்பாங்க.
சிறு மாற்றம் இல்லை, பெருமாற்றம்.
அப்போ அவங்களுடைய மூவ் எப்படி இருக்கும்ன்றது
அது அதான் இந்த நாலாம் தேதிக்கு பிறகு தான் தெரியும். கண்டிப்பாக அதிமுகவோட அந்த அந்த அதிமுக ஆப்ஷன் எங்களுக்கு இருக்குன்றதை அவங்க பேச தான் செய்வாங்க. செல்லூர் ராஜு ஒரு வீடியோ போட்டு எடுத்தார். அதெல்லாம் சின்ன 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 சிக்னல்ஸ், கரெக்ட், சின்ன சின்ன சிக்னல் சிக்னல்ஸ் அதெல்லாம்.
சிக்னல்ஸ் தாங்க.
அண்ட் ரிமெம்பர், விஜய் ஃபேக்டர் இருக்குது, மறந்துடாதீங்க. இந்த விஜய் வந்து நாலாம் தேதி பிறகு தான் வருவேன்ட்டார். இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு அவரோட பர்த்டே அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஷோ இருக்கும் கண்டிப்பாக. அப்போ எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதை அவங்க Congress சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரி, இருபத்தாறில் இருபத்தி ஒன்றில் இருந்த கூட்டணியை அப்படியே தக்க வச்சு போகணும் அல்லது புதிய கட்சிகளை சேர்க்கணுன்ற நிர்பந்தம் திமுகவுக்கு தான் அதிகம். திமுகவுக்கு தான் ப்ரெஷர்ஸ் அதிகம், Congress உக்கு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அந்த பாயிண்ட்டை தான், அந்த வீக்னஸை தான் இன்றைக்கி தொட ஆரம்பிச்சிருக்காரு selvaperunthagai.
ஏன் இப்போ அதிமுக மையப்படுத்தி கேட்டேன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் கால்குலேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்றது.
எஸ் எஸ்
ஸோ அப்போ அவங்க இந்த வாய்ப்புகளை தவற விட மாட்டாங்களா அப்படிங்கிறது
தவற விட மாட்டாங்க. அதுதான் சொல்கிறேன், என்ன வேணால் நடக்கலாம். அந்த சன்னிங் வந்து நாலாம் தேதிக்கு பிறகு தான் நமக்கு தெரியும். சி, இது என்ன ஷேப் எடுக்குன்றது நாலாம் தேதிக்கு பிறகு தான் தெரியும். பட் நாலாம் தேதி என்ன முடிவு வந்தாலும் இருபத்தொன்னில் இருந்த கூட்டணி, அசம்பிளி எலெக்ஷன் இருந்த கூட்டணி இருபத்தாறில் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் இன்றைக்கி அதிகார பசி வருதுங்க. அதிகார பரவலாக்கம், எல்லோரும் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்கும் தான் வருது. மத்தியில் கூட்டாட்சி இருக்கும்போது மாநிலத்தில் ஏன் கூட்டாட்சி இல்லை என்கின்ற கோரிக்கை எழத்தான் செய்யும். என்ன ஒன்று, இங்கே டெல்லியில் மோடி ஃபேக்டர் இருக்கிறதால இன்றைக்கி வந்து இங்கே வந்து அது பெரிய அளவில் பேசப்படலை. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்து ஆறு பதினொன்றில் திமுக வந்து தொண்ணூத்தாறு சீட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட்டு ஜெயலலிதா சொன்னது உண்மை. ஏன்னா இவங்க நூற்றி பதினெட்டு சீட்டு இருந்தால் தான் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு. தொண்ணூத்தாறு சீட்டு திமுக ஜெயிச்சது. Congress ஓட முப்பத்தாறு எம்எல்ஏஸ், பாமகவோட பதினெட்டு எம்எல்ஏஸ் வெளியிலேருந்து கொடுத்த ஆதரவால் தான் அன்றைக்கு திமுக அரசு ஐந்து ஆண்டுகள் நீடித்தது. அந்த சுச்சுவேஷன்லாம் இனிமேல் வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பது மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி என்று என்பதை நோக்கித்தான் நகரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலலாம் அதுதான் பேசுபடு பொருளாக மாறும். டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸில் எழுதி வச்சுக்கோங்க, அதிகாரத்தில் பங்கு கொள் கொடுப்பவர்கள் தான் கூட்டணி என்று பல கட்சிகளும் பேசுவார்கள். எழுதி வச்சுக்கோங்க. இந்த இருபத்தொன்னுல அடங்கி போன மாதிரி ரெண்டு கூட்டணியிலுமே இருந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. போத் ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே, இந்த ரெண்டு கூட்டணியிலுமே, நான் டிஎம்கே மட்டும் சொல்லலை, ரெண்டு கூட்டணியிலுமே இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வெளிப்படையாக வைப்பார்கள். கடந்த காலங்களில் அந்த கோரிக்கையை இடது கையால் புறந்தள்ளியது போல திமுகவோ அதிமுகவோ வரும் காலங்களில் இருபத்தாறுல அதை செய்ய முடியாது.
நிச்சயமா சார். அப்ப அது வந்து அமைச்சரவையில இடம் கேட்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்,
அதுதான் கூட்டணி ஆட்சின்றது அமைச்சரவையில் இடம் அதிகார அதிகார பகிர்வு.
அதிகார பகிர்வு.
ஆமாம், இப்போ மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு தான் ரொம்ப நாளாக கலைஞரோட கோஷம். இனிமே அந்த கோஷம் எடுபடாது எடுபடாது கண்டிப்பாக எடுபடாது. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி, அதை நோக்கி தான் இனிமே அது நகரும்.
இப்போ நீங்கள் இங்கே நம்ம வந்து அதிமுக பற்றி பேசும்பொழுது அதிமுகவுக்குள்ள ஒரு சில சலசலப்புகள், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தோல்விகளே இருந்துட்டு வர்றது, இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒருவேளை அது க ஒருவேளை அது முடிவுகள் வந்தால் தான் தெரியும். பட் ஒரு எதிர்பார்த்த வெற்றி இல்லை, ஒரு வாக்கு சதவீதம் இல்லை அப்படின்னா இதற்கான குரல்கள் எழ ஆரம்பிக்கும். அதாவது அதிமுகவுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கானது, அல்லது எல்லாரும் ஒன்று சேர்ந்துடணுன்ற ஒரு குரலாவது எழ ஆரம்பிக்கும். இப் இப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்றாங்க.
கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் சொல்றது கரெக்ட், கண்டிப்பாக இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கண்டிப்பாக அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற கோரிக்கை கண்டிப்பாக எழத்தான் செய்யும். எடப்பாடிக்கு எதிரான குரல்களும் கூட எழலாம்.
நிச்சயமாக நாற்பது சீட் என்னுடைய கணிப்பு, நான் பல முறை சொன்னதான் மறுபடியும் வலியுறுத்துறேன். It's going to be D M K sweep. திமுக கூட்டணி தான் நாற்பது இடங்களில் வெற்றி பெறும் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். அதற்கு பிறகு கண்டிப்பாக எடப்பாடி தலைமைக்கு எதிராக கூட குரல்கள் எழலாம், நான் மறுக்கவில்லை. அதனால் எடப்பாடியோட பதவி போயிடும் நான் அப்படி சொல்லலை, குரல்கள் எழலாம். நீங்கள் சொன்ன இன்னொரு பாயிண்ட் ரொம்ப சரியான பாயிண்ட். பிரிஞ்சவங்க அத்தனை பேரும் ஒன்று சேரணுன்ற குரல்களும் கண்டிப்பாக எழும். ஓபிஎஸ்ஸை வந்து நம்ம மறுபடியும் சேர்த்துக்கணும். இது டிபெண்ட்ஸ் ஆன் நம்பர் டூவாக யார் அதிக இடங்களில் வரப்போகிறாங்கன்றதை பொறுத்து. தமிழ்நாடு எலெக்ஷன்ஸில் இந்த தடவை நம்ம கவனிக்க வேண்டியது நம்பர் டூ யாருன்றது தான். நம்பர் டூ யாருன்றது தான் நம்ம அதிகமாக கவனிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு சீட்டாவது பிஜேபி நம்பர் டூவாக வந்ததுன்னா எடப்பாடி தலைமைக்கு பெரிய சவால் வரும். லெஸ் தென் ஃபைவ் சீட்ஸில் வந்தாங்கன்னா அவரால், ஆர் த்ரீ சீட்ஸ் வந்தாங்கன்னா பெரிய அளவில் சவால் இருக்காது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த குரல்கள் நீங்கள் ரொம்ப கரெக்டாக கேட்டீங்க, அழகாக சொன்னீங்க. அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவுக்கான குரல் நாலாம் தேதிக்கு பிறகு ஒலிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன தான் நான் பார்க்கிறேன்.
இங்க திமுக அரசு சார்ந்து ஒரு கேள்வி, இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்த ஒரு பேச்சுக்கள் எழுந்துகிட்டே இருக்கு. பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் ஒரு மாற்றங்கள் இருக்கலாம், புதிய ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலாம். செந்தில் பாலாஜி இருந்ததுக்கு இன்னும் யாரும் நியமிக்கப்படல, அந்த இடத்துல ஒரு புதியவருக்கு வா வாய்ப்பு கொடுக்கப்படலாம். இந்த மாதிரி பல பேச்சுக்கள், பிடிஆர் அவர்களின் துறை மாற்றப்படலாம். இதுல இந்த அமைச்சரவை மாற்றம் எதை பொறுத்து அமைய போகிறது? இதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
இல்லை, இப்போ அமைச்சரவை மாற்றம் ஜூன் நாலாம் தேதி பிறகு உடனே நடக்காது. ஏன்னா அசம்பிளி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அசம்பிளிக்கு பிரேக் தான் கொடுத்துருக்காங்க, மானிய கோரிக்கைகள் இருக்குது. ஜூன் எண்டு வரைக்கும் அநேகமாக அது போகும். ஜூலை முதல் வாரத்தில் அல்லது இரண்டாவது வாரத்தில் மாற்றங்கள் இருக்கலாம். அது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அமைச்சரவை மாற்றம் குறித்தது என்றைக்குமே ஸ்பெகுலேட்டிவ் தான். அது வந்து உள்நோக்கம், அதாவது வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசக்கூடிய அது பேச்சு தான். அது நடக்கிற வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. There are reports, நானும் செய்திகள் கேள்விப்படுகிறேன், அமைச்சரவையில் மாற்றங்கள் இருக்கும் என்று நான் செய்தி கேள்விப்படுகிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்கிறார்கள். துணை முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம்லாம் தேவையில்லை. ஏன்னா அது வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து துணை பிரதமர் துணை முதலமைச்சர்லாம் பதவி கிடையவே கிடையாது. ஒரு ஜியோவில் போட்டுட்டு போயிடுவாங்க, அது அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு தான் அது. அவருக்கு முக்கிய துறைகள் கொடுக்கப்படும்ன்றாங்க. இலாக்கா மாற்றம் இருக்கும் என்று தான் நானும் கேள்விப்படுகிறேன். மற்றது எல்லாமே ஸ்பெகுலேட்டிவ். அதை தாண்டி அதில் ஒன்றும் பெருசாக இருக்கிறதா எனக்கு தெரியல. அது நம்ம have to wait. இப்போ அதை இது இது நம்ம ஸ்பெகுலேட்டிவாக பேசுகிறது சரியாக இருக்காது.
ஸோ அது நடக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை கால்குலேட் பண்ணணும் அப்படின்றது.
ஆமாம், நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்முடைய நண்பர்கள் பேசுகிறாங்க, இவருக்கு இன்னாருக்கு இந்த துறை வரும், சேகர் பாபுக்கு வேறு துறை போயிட்டு பிடிஆருக்கு இந்து சமய அறநிலையத்துறைன்றாங்க, ஹையர் எஜுகேஷன் பிடிஆர் என்னமோ சொல்கிறாங்க, பிடிஆர் பெயர் அடிப்படுது. I think இது எல்லாமே வந்து யூகம் தானே ஒழிய இதெல்லாம் பேசுகிறதுக்கு காசிப்ஸ் தானே. இப்போ பேசுகிறதுக்கு வந்து கிசுகிசு செய்தி மாதிரி அரசியலில் கிசுகிசு, இது வந்து உங்களுக்கு பொலிட்டிக்கல் காசிப்ஸ். இதுக்கு ஒன்றும் ஒரு பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்க தேவையில்லைன்னு, அன்லெஸ் முக்கிய இலாக்காக்கள் மாற்றப்பட்டால் ஒழிய இதை பெருசாக பேச தேவையில்லை. ஏன்னா the midst of இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து தன்னோட அறுபது ஆண்டு அறுபது சதவீத ஆட்சி காலத்தை கடந்துடுச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, அஞ்சு பட்ஜெட்டில் நாலு பட்ஜெட் அவங்க போட்டுட்டாங்க. Eighty percent of their budgetary இது வந்து இப்போ அவங்களோட பட்ஜெட் வந்து முடிஞ்சு போச்சு. இருபத்தஞ்சில் போடுறது தான் அவங்களோட லாஸ்ட் பட்ஜெட்டு. இருபத்தாறு வந்து அவங்களுக்கு ஓட்டான் அக்கௌண்ட்டு தான். ஸோ அவங்களோட நலத்திட்ட உதவிகள், அவங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவங்களுக்கு இருந்த அந்த பட்ஜெட்ரி ஹனிமூன் பீரியட் வந்து eighty percent over. Just one budget தான் அவங்களுக்கு இருக்குது. மூணு பட்ஜெட்டை பிடிஆர் போட்டார், ஒன்றை வந்து தங்கம் தென்னரசு போட்டார், அடுத்தது வந்து தங்கம், I think தங்கம் தென்னரசை மாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவர் தான் இருப்பார். ஸோ இதில் ஆட்சி இதில் வந்து இலாக்கா மாற்றம் என்பது வந்து பெரிய மாற்றத்தை நிர்வாகத்தில் கொண்டு வருமான்ற கேள்வி இருக்குது. ஸோ இலாக்கா மாற்றம் வந்து அரசு நிர்வாகத்தில் பெரியதொரு புரட்சியை, பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தினா தான் அதை நம்ம பேசணும். அது இல்லாமல் அதை பற்றி பேசுறதுன்றது வந்து சரியானது கிடையாது. அடிக்கடி மந்திரியை மாற்றுறதும் நல்லது இல்லை. இப்போ ஜெயலலிதா கண்டபடி மாற்றினாங்க, யார் மந்திரி யார் எந்திரினே தெரியாது, யாவ யாவ யார் யார் மந்திரியாக இருந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் அப்படி இல்லை. Two thousand one and six eleven and சிக்ஸ்டீன்லாம் வந்து தேர்தல் அறிவிக்க வந்த பிறகெல்லாம் மந்திரியை மாற்றிருக்காங்க. யார் எப்படின்னு யாருக்குமே தெரியாது. நெடுஞ்செழியன் சொன்னாமல் யார் மந்திரி யார் எந்திரின்னு அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்னுவார். காலைல எந்திரிச்சு மத்தியானம் சாப்பிட வரும்போது பதவி இருக்குது. பல மந்திரிங்களுக்கு வந்து சில மந்திரிங்களுக்கு இலாக்கா போனது பேப்பரை பார்த்து தான் தெரியும். அந்த அவலமெல்லாம் வந்து அந்த கேலி கூத்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் நடக்கலை. அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு. பட் எவ்ரி ஷஃப்லிங்னு வாங்க, எல்லா அமைச்சரவை மாற்றங்களுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் அரசின் பலவீனத்தை தான் காட்டுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விதத்தில் எனி கேபினட் ஷஃப்லிங், அதுவும் மூணு வருஷம் பொறுத்து, நீங்கள் ஒன் இயருக்குள்ளே மாற்றுறீங்கன்னா ஓகே, மூணு வருஷம் பொறுத்து நீங்கள் உங்களோட wrong side of your tenure இருக்கீங்க. முப்பது முப்பத்தாறு மாதம் முடிஞ்சு போச்சு, நாற்பது மாதம் முடிய போகுது. நீங்கள் இனிமேல் வந்து நீங்கள் அமைச்சரவை மாற்றம் என்பது I think three and half years முடிஞ்சிட்டு நீங்கள் போகும்பொழுது லா நாலு பட்ஜெட்டை எக்ஸாஸ்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட் ஒரு பட்ஜெட்டு தான் உங்கள் கையில் இருக்குன்னு போது அமைச்சரவை மாற்றம் என்பது I think அரசின் பலவீனத்தை தான் காட்டுகிறது. அதுக்கு ஒரு பெரிய அர்த்தமும் கிடையாது. ஏதோ சில தனி மனிதர்களுடைய சிக்கல்களால், அவர்களுடைய ஆளுமை சிக்கல்களாலையும் அவங்களுடைய பலவீனங்களாலையும் தான் இந்த மாற்றங்கள் நிகழுதுன்னு நம்ம பார்க்கணும். நான் யாருக்கும் உள்நோக்கம் கற்பிக்கல. மூன்றரை வருஷம் பொறுத்து நீங்கள் அமைச்சர்களை மாற்றுறீங்கன்னா I think it's definitely it's a weakness of the government.
நிர்வாக ரீதியா ரீசெண்டாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சம்பவம், அதாவது துறைகளுக்கு இடையிலான மோதல்ன்ற மாதிரி காவல்துறை போக்குவரத்து துறைக்கு இடையில மாறி இருக்கு. அதாவது நடத்துனர்கள் க டிக்கெட் கேட்கறதும் காவலர்கள் வந்து அந்த இந்த இந்த ஒரு விவகாரம் பெரிய விவ ஒரு பூதாகரமா, அதாவது முதல்வருக்கு
பூதாகரமாலாம்
அரசு பேருந்துகளுக்கு இப்போ அரசு பேருந்துகளுக்கு ஃபைன் அடிக்கிறாங்க.
லெட்டர் போடுற அளவுக்கு போயிடுச்சு. ஆமா,
சரி, இது இது ஒன்றும் பெரிய விஷயமா நான் பார்க்கல.
அந்த மாதிரி
இது முதலமைச்சர் தீர்வு காண்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இது I think அந்த போலீஸுக்கு வந்து டிக்கெட்ஸ் எடுக்கிறது அது ஒரு சிக்கல். இந்த கவர்மெண்ட் வந்தோடனே சைலேந்திர பாபு டிஜிபியாக இருக்கும்போதே இது வந்தது. உங்களுக்கு வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளே போகும்போது அவங்க பயணிக்கலாம்னு சொன்னாங்க. சி போலீஸ்காரர்களும் வந்து அதிகப்படியான பணிச்சுமைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது பஸ்ஸில் போலீஸ்காரர்கள் போவது ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா டைம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க பணி நிமித்தமாக போகும்போது ஜீப்லேயோ காவல்துறை வாகனங்கள்லையோ தான் போகிறாங்க. ரேராக தான் வந்து பஸ்ஸில் பயணிக்கிறாங்க அவங்க வந்து.
I think இவங்க யூனிஃபார்மில் இருந்தாங்கன்னா போலீஸ்காரர்களுக்கு பேருந்துகளில் இலவச பயணத்தை அரசு அனுமதிக்கலான்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா With I D card, yes, யூனிஃபார்மில் with ID கார்டோடு அவங்க பயணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவசமாக கொடுத்துடலாம்.
With I D card.
அது அது தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ போலீஸ்காரர்கள் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பஸ்ஸில் பயணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் ரேர் அது டைம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அண்டர் ஸ்டாஃப்டு, ஆள் பற்றாக்குறை என்பது கடுமையாக இருக்குது காவல்துறையில். குற்றம் சாட்டப்பட்டவர்களை வந்து கோ கோர்ட்டு கொண்டு போகிறது, இவங்க வாரண்ட்டோட போகிறது, டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுன்றதெல்லாம் பஸ்ஸில் பயணிப்பது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. யூனிஃபார்மில் வித் ஐடென்டி கார்டோட போலீஸுக்கு வந்து இலவசமாக கட்டணம் இல்லாமல் பயணிப்பதை அரசு ஒரு ஜீவோ போட்டே உறுதிப்படுத்திடலாம். எவ்வளோ பேர் போயிட போகிறாங்க? அண்டு ரொம்ப கடினமான ஒரு பணி அது. உங்களுக்கு வந்து மற்ற வேலையும் போலீஸ் வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான பணி. இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள். And remember, you will get your first relief only from police. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட் ரிலீஃப் போலீஸ்கிட்ட தான் கிடைக்கும். உங்களுக்கு வந்து டாக்டர் கூட ரெண்டாவது தான் வருவார் உங்களுக்கு, இல்லையா? போலீஸ் இல்லாமல் ஒரு ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வாழ நம்ம வாழ முடியாது. That's a fact. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை I think சம்மந்தப்பட்ட துறைகள் ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காவல்துறை கான்ஸ்டபிள் லெவலில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க யூஸ்வலி. அவர்களுக்கு வந்து சீருடையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு அவருடைய அடையாள அட்டையை காண்பித்தால் எந்த பேருந்திலும் அவர்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடியதை அரசு ஒரு ஜீவோ மூலமாகவே, அரசாணை மூலமாகவே உறுதிப்படுத்தி விடலாம். இது தேவையில்லாத ஒரு சிக்கல்.
பழிக்கு பழின்ற மாதிரி போயிட்டு இருக்குங்க சார்.
அது இப்படி போகக்கூடாது, தப்புங்க. அது வந்து I think மேலதிகாரிகள் தலையிட்டு நிலைமையை சீராக்க வேண்டும், சீராக்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். இதே சோஷியல் மீடியா காலத்தால் நீங்கள் இல்லாததையும் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இந்த பதட்டத்தை தணிக்கிறதுக்கு பதிலாக அதை உசுப்பி விடுற வேலையை வந்து சில ஊடகங்களும் சில சமூக வலைதளங்களும் செய்கின்றன. இது ரொம்ப வருந்தத்தக்கது. It's a problem. அது ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். கவனம் செலுத்தும் பட்சத்தில் விரைவில் இது சாதிக்கப்படும். பேருந்துகளில் சீருடையுடன் பயணிக்கக்கூடிய காவலர்களுக்கு அடையாள அட்டையை காண்பித்தால் அவர்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடியதை ஒரு ஜீவோ மூலமாகவே கவர்மெண்ட் உறுதிப்படுத்திடலாம். பல பிரச்சனைகள் அதில் தீர்ந்துருண்டு தான் நான் நம்புகிறேன்.
ஓகேங்க சார், நீங்கள் சொல்வது போல் அந்த மாற்றங்கள் அறிவிப்புகள் வரட்டும் அப்படின்றத பார்க்கலாம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.